தலைப்பு செய்திகள்.
யாழ் சுழிபுரத்தில் உள்ள இராணுவ முகாமில் இருந்து வெளியேறிய இராணுவம். சைபர் மோசடிகளுடன் தொடர்புடைய 318 பேர் கைது. கோட்டாவுக்கு ஏற்பட்ட நிலை தற்போதைய அரசுக்கும் ஏற்படும், சாணக்கியன் எம்பி. பாராளுமன்ற பிரதி செயலாளர் சமிந்த குலரத்ன பணி இடைநிறுத்தம். வவுனியாவில் போக்குவரத்து போலீசாரை மோதிவிட்டு தப்பிய லொரி சாரதி கைது.
விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் கடந்த 30 ஆண்டு காலமாக முகாமிட்டிருந்த இராணுவத்தினர் வெள்ளிக்கிழமை இரவு அந்த முகாமை விட்டு முழுமையாக வெளியேறியுள்ளதாக இராணுவத்தினர் சங்கானை படை முகாமுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இராணுவத்தினர் அந்த இடத்தை விட்டு வெளியேறுவது குறித்து கடிதம் ஒன்றை 513வது காலாட்படை பிரிவின் கட்டளை தளபதி சில தினங்களுக்கு முன்னர் சங்கானை பிரதேச செயலாளர் கவிதா உதயகுமாரிடம் கையளித்திருந்தார். அதே நேரம் பண்டத்தரிப்பு பகுதியில் உள்ள இராணுவ முகாமும் அகற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த பகுதியில் நீண்ட காலமாக முகாமிட்டு குடியிருந்த இராணுவத்தினர் அராலி பகுதியில் உள்ள இராணுவ முகாமிற்கு மாற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பண்டத்தரிப்பு படை முகாமானது 100 அடி நீளத்தை கொண்டதால் அதனை அகற்றுவதற்கு காலம் தேவை என்பதை அவர்கள் அங்கிருந்து வெளியேற சற்று தாமதமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2025ஆம் ஆண்டில் இணையவழி மோசடிகள் தொடர்பில் 318 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான FU Woodler தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் 2000த்திற்கும் அதிகமான சைபர் குற்றங்கள் பதிவாகியுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த சைபர் குற்றவாளிகளின் இலக்காக நாட்டின் இளம் சமூகத்தினர் மற்றும் முதியவர்கள் மாறியுள்ளதாக தெரிவித்த அவர், இணையதளத்திற்கு புதிதாக பிரவேசிப்பவர்களும் இந்த குற்றவாளிகளின் இலக்காகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதற்கமைய இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என சுட்டிக்காட்டிய அவர், தமது கடவு சொற்கள் மற்றும் தனிப்பட்ட தகவல்களை இவ்வாறான தரப்பினருக்கு வழங்குவதை தவிர்க்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த போலீஸ் ஊடக பேச்சாளர், யாராவது ஒருவர் மிகவும் பிரபலமான ஒரு நபராகவோ அல்லது பிரபலமான நிறுவனத்தின் பெயரிலோ உங்களுடன் தொடர்பு கொண்டு உங்களின் தொலைபேசி இலக்கம், கடவுச்சொற்கள் மற்றும் OTP இலக்கங்களை பெற்றுக்கொண்டு உங்களின் லட்சக்கணக்கான பணத்தை கொள்ளையிட முடியும்.
அதேபோல நீங்கள் லட்சாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளீர்கள், லட்சக்கணக்கான சீட்டிழுப்பில் வெற்றி பெற்றுள்ளீர்கள் என்ற செய்தியுடன் உங்களை ஏமாற்றுகின்றனர். அந்த லட்சக்கணக்கான பணப்பரிசை பெறுவதாயின் நீங்கள் இந்த முறையை பின்பற்ற வேண்டும் என வழிகாட்டுகின்றனர். பின்பற்ற வேண்டிய முறை என்ன? உங்களின் OTP இலக்கம், தனிப்பட்ட தகவல்கள், வங்கி தகவல்களை இவற்றை நாம் திரும்ப திரும்ப கூறினாலும் சில தாய்மார்கள், தந்தைமார்கள் மற்றும் இளைஞர்கள் கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தை ஒரு குற்றவாளிக்கு அல்லது மோசடிக்காரருக்கு வழங்கக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். விவசாயம் தொடர்பில் புதிய நடவடிக்கைகளை எடுக்க முயற்சித்து வீட்டிற்கு அனுப்பப்பட்ட கோட்டாபய அரசுக்கு ஏற்பட்ட நிலை கல்வி தொடர்பில் நடவடிக்கை எடுக்கும் இந்த அரசுக்கு ஏற்படும் நிலை உள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கோட்டபாய ராஜபக்ஷவின் பாதையில் தற்போதைய அரசாங்கம் செல்வதாக அவர் தெரிவித்துள்ளார். அன்றைய அரசாங்கம் முன்னெடுத்த திட்டங்களை ஒத்ததாக தற்போதைய அரசாங்கம் முன்னெடுப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கோட்டாபய ராஜபக்ஷவின் அரசாங்கம் எவ்வாறு விவசாயத்தை வைத்து முறையற்ற திட்டங்களை அறிமுகப்படுத்தி ஆட்சியிலிருந்து விலகினார்களோ அதேபோன்று கல்வியின் ஊடாக இந்த அரசாங்கம் அதே பாதையில் நோக்கி செல்வது மிக தெளிவாக தெரிகின்றது. பல்கலைக்கழக கட்டமைப்பிலும் இனவாதமாக அரசாங்கம் சில விடயங்களை முன்னெடுப்பதாகவும் அது தொடர்பில் பிரதமருடன் கலந்துரையாடல் நடத்தியிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகமும் பணிக்குழாம் பிரதானியுமான சமிந்த குலரத்ன பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளார். வெள்ளிக்கிழமை முதல் அமலுக்கு வரும் வகையில் சமிந்த குலரத்ன பணி இடைநிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சமிந்த குலரத்ன நியமனம் தொடர்பில் எழுந்துள்ள சிக்கல் நிலை காரணமாகவே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கண்டி பிரதான வீதியில் வவுனியா கழுகுன்ன மடுவ பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரண்டு போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளை மோதிவிட்டு தப்பிச் சென்ற லொரி சாரதி ஒருவர் நேற்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டளையை மீறி பயணித்த சிறிய லொரியொன்றை போலீஸ் அதிகாரிகள் இருவரும் பின்தொடர்ந்து சென்ற போதே லொரி சாரதி போலீஸ் அதிகாரிகளை விபத்துக்குள்ளாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மோட்டார் சைக்கிளை விபத்துக்குள்ளாக்கிய போது போலீஸ் அதிகாரிகள் இருவரும் தூக்கி வீசப்பட்டு வீதியின் ஒரு ஓரத்தில் விழுந்துள்ளதுடன் மோட்டார் சைக்கிள் லொரியில் சிக்கி இழுத்து செல்லப்படும் காட்சி பின்னால் வந்த வாகனத்தில் இருந்த ஒருவரின் கையடக்க தொலைபேசியில் பதிவாகியிருந்தது. லொரியில் மோட்டார் சைக்கிள் சிக்கிக் கொண்டமையினால் லொரியை வீதியில் கைவிட்டு விட்டு சாரதி காட்டுப் பகுதிக்குள் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பூவோய பாலத்திற்கு அருகிலுள்ள இராணுவ முகாம் திசையில் சந்தேக நபர் தப்பிச் சென்று கொண்டிருந்த போது இராணுவத்தினர் அவரை கைது செய்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர்.
விபத்தில் காயமடைந்த இரு போலீஸ் அதிகாரிகளும் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் லொரியையும் வவுனியா நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் இரட்டை பெரியகுளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். டென்மார்க்கின் தன்னாட்சி பிராந்தியமான கிரீன்லாந்தை கைப்பற்ற நினைக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் முடிவுக்கு ஐரோப்பிய நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இதற்கிடையே ஐரோப்பிய நாடுகளில் அங்கம் வகிக்கும் நேட்டோ அமைப்பை ட்ரம்ப் விமர்சித்தார். இது தொடர்பாக அவர் கூறும்போது, நேட்டோ அமைப்பில் அமெரிக்காவை தவிர பிற நாடுகளின் படைகள் முக்கிய பங்காற்றவில்லை. ஆப்கானிஸ்தான் போரில் முன்களத்தில் அமெரிக்க படையினரே இருந்தனர். பிற நாடுகளின் படையினர் முன்களத்தில் இல்லை. நேட்டோ அமைப்பில் பிற நாடுகளை அமெரிக்கா சார்ந்திருக்கவில்லை. அவர்கள் நமக்கு தேவையும் இல்லை என தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் கருத்துக்கு இங்கிலாந்து பிரதமர் கீர் ஸ்டார்மர் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் கூறும்போது, ட்ரம்பின் பேச்சு நேட்டோ மட்டுமன்றி இங்கிலாந்து நாட்டையும் அவமதிப்பதாக உள்ளது. அந்த கருத்து அவமானகரமானவை மற்றும் வெளிப்படையாகவே அதிர்ச்சியூட்டுபவை. இதற்கு ட்ரம்ப் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். அதேபோல் இங்கிலாந்து இளவரசர் ஹாரி கூறும்போது, ஆப்கானிஸ்தானில் நான் பணியாற்றினேன். அங்கு வாழ்நாள் முழுவதும் நண்பர்களை உருவாக்கினேன். அங்கு நண்பர்களை இழந்தேன். நேட்டோ துருப்புக்களின் தியாகங்களை பற்றி உண்மையாகவும் மரியாதையுடனும் பேச வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஈரானில் பொருளாதார நெருக்கடி, விலைவாசி உயர்வால் அரசு மற்றும் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனிக்கு எதிராக போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. போராட்டத்தை ஒடுக்க அரசு தீவிர நடவடிக்கை எடுத்ததில் வன்முறை வெடித்தது. போராட்டம் வன்முறையில் 5000த்திற்கும் மேற்பட்டோர் பலியாகினார்கள். ஈரானில் போராட்டக்காரருக்கு அமெரிக்கா ஆதரவு தெரிவித்தது. போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினால் இராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஈரான் அரசை எச்சரித்தார். மேலும் போராட்டக்காரர்களுக்கு அமெரிக்கா உதவும் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே ஈரானை நோக்கி மிகப்பெரிய அமெரிக்க கடற்படையான ஆர்மடா செல்வதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதனால் ஈரான் மீது அமெரிக்கா எந்த நேரத்திலும் தாக்குதல் நடத்தலாம் என்ற சூழல் நிலவுவதால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவுக்கு ஈரான் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாகிஸ்தானில் திருமண விழாவில் நடந்த தற்கொலைப்படை தாக்குதலில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியான கைபர் பக்துன்வா மாகாணத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஒரு திருமண விழாவில் பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியான கைபர் பக்துன்வா மாகாணத்தில் டெரா இஸ்மாயில் கான் மாவட்டத்தில் கிளர்ச்சியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் அரசு தரப்பு சமாதான குழு தலைவராக நூர் ஆலாம் மெஹ்சூத் என்பவர் உள்ளார்.
இவரது வீட்டில் வெள்ளிக்கிழமை இரவு நடந்த திருமண விழாவின் போது விருந்தினர்கள் இசைக்கு நடனமாடிக்கொண்டிருந்தனர். அப்போது மர்ம நபர் ஒருவர் தனது உடலில் கட்டியிருந்த வெடிகுண்டை வெடிக்கச் செய்துள்ளார். இதில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர் மற்றும் 25க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர்.
வரலாற்றில் இன்று. 1980 அன்னை தெரேசாவிற்கு இந்தியாவின் பாரத ரத்னா என்ற அதிஉயர் விருது வழங்கப்பட்டது. 1993 கொட்டியாரக்குடா கடலில் மூதூர் திருகோணமலை நகரங்களுக்கு இடையிலான சேவையில் ஈடுபட்டு வந்த பயணிகள் படகு ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 100க்கும் அதிகமானோர் மூழ்கி இறந்தனர். 1998 கண்டியின் தலதா மாளிகையில் இடம்பெற்ற தற்கொலை தாக்குதலில் 8 பேர் கொல்லப்பட்டனர், 25 பேர் படுகாயமடைந்தனர். 2005 இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் மந்திராதேவி என்ற இடத்தில் கோயில் ஒன்றில் நெரிசலில் சிக்கி பெண்கள், குழந்தைகள் உட்பட 258 பேர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.